சந்துரு ஒரு சிறிய கிராமத்தில் வாழும் புத்திசாலியான பள்ளிப் பையன். ஒரு நாள் வீட்டில் அவர் வரையும் போது பென்சில் முறிந்துவிடுகிறது. கவலையுடன் தாத்தாவிடம் செல்வான். அப்போது தாத்தா ஒரு பழைய பெட்டியில் இருந்த மாயா பென்சிலை கொடுக்கிறார். இது ஒரு அதிசய பென்சில். இதில் வரையுறதெல்லாம் உண்மையா மாறும் என்கிறார் தாத்தா. சந்துரு அதில் சின்ன சாக்லேட்டை வரைகிறான். அது உண்மையாய் மாறுகிறது. பிறகு ஒரு சைக்கிள் வரைகிறான். அதுவும் உண்மை. மகிழ்ச்சியில் உள்ள சந்துரு அடுத்ததாக ஒரு பூனையையும் நாயையும் வரைக்கிறான். ஆனால் அவை ஒன்றொன்றை விரட்டிக்கொண்டு ஓட ஆரம்பிக்கின்றன. பயந்து போன சந்துரு புத்திசாலித்தனமாக ஒரு கூண்டை வரைந்து அவற்றை அடைத்துவிடுகிறான். அதை பார்த்த பென்சில் ஜினி, நீ பென்சிலையும் உன் புத்தியையும் நல்லா பயன்படுத்துறாயே என்று பாராட்டுகிறான். கடைசியில் சந்துரு மாயா பென்சிலை தாத்தாவிடம் திருப்பி கொடுத்து, எனக்கு என் சாதாரண பென்சிலே போதும், என் கற்பனைக்கும் முயற்சிக்கும் அது பெரிய சக்தி என்கிறான். தாத்தா சிரித்துக்கொண்டே, அதுதான் என் சந்துரு என்கிறார்.